என்ன சாப்பிடுறீங்க? Something hot or cold?
உங்க கையால் எது கொடுத்தாலும் கூலாயிடுங்க. ஏதாவது ஹாட்டாவே சொல்லுங்க.
அத்தை, டீ காஃபி தான் அனுப்புங்க, கொஞ்சம் ஸ்பெஷலா இருக்கட்டும். ஆ, கட்டபொம்மன் கிட்ட கொடுத்து அனுப்புங்க. ஓகே.
கட்டபொம்மன்
வேலைக்கார பையன்.
என்னங்க எப்படி ஒரு பேரு?
பயப்படாதீங்க, பேர் மட்டும்தான் அப்படி. இவனுக்கு அந்த கட்டபொம்மன் மாதிரி பெருசா மீச இருக்காது.
இதை பாருங்க, நீங்க எனக்கு சத்தியம் பண்ணி கொடுக்கணும்.
என்ன?
எக்காரணத்தை கொண்டு நான் அந்த வீட்டு இருக்கிற வரைக்கும் மியூசியை பத்தி மட்டும் பேசக்கூடாது.
காஃபினா காஃபி மட்டும்தான் கொண்டுறதா?
இதாம்மா கொடுத்து அனுப்பிச்சாங்க.
மாடையா. 1 minute.
பரவாயில்ல, நீங்க எங்கே இருங்க.
இல்ல, இது இப்போ வந்துடுறேன்.
சரி. என்ன தம்பி இங்க?
இங்கதானே எனக்கு வேலை.
குட். இந்த வயசுலயே இதெல்லாம் உண்டா இல்லையா?
எப்படி 15 வயசுல நான் ஆரம்பிக்கணும்? முதல்ல ஸ்டைல கத்து வச்சுக்கிட்டா பின்னாடி புகையை மட்டும் விட்டுக்கலாம்ல.
சரி,
நீங்க மீசையோட சும்மா ரஜினி மாதிரி இருந்தீங்க, இப்போ மீச இல்லாம நாகேஷ் மாதிரி இருக்கீங்க. ஆமா, நீ ஏன் மீச எடுத்த?
இந்தா
எதுக்கு சார்?
வச்சுக்கோ வச்சுக்கோ.
எதுக்கு சார்? எதுக்கு சார்?
உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சு போச்சுப்பா, அதான் வச்சுக்கோ.
நீ ரஜினி இல்ல நாகேஷ் இல்ல, ஏதோ எம்ஆர் ராதா வேலை பண்ற.
நான் புறப்படுறேங்க.
சாப்பிட்டு போங்க மாஸ்டர்.
இல்லைங்க, அவசரமா வேலை இருக்கு.
ஐயோ, உங்களுக்காக தான் இதெல்லாம் கொண்டு வந்தேன்.
பரவாயில்லைங்க, நான் வழியில சாப்பிட்டுக்கிறேன்.
கார்ல டிராப் பண்ண சொல்லட்டுமா?
வேணாங்க, நான் பஸ்லயே போயிடுறேன்.
கட்டபொம்மா, சாரை கூட்டிட்டு போ.
இவனா? சாரா? சார் எதுக்குங்க, நானே போறேன்.
இல்லைன்னா எங்க அல்சேஷன் கொலைக்கும்.
சரி, நான் வரேன்.
அக்கா, ஒன்னே ஒன்று ப்ளீஸ்.
இடேண்டா.
10 ரூபா கொடுத்தியா? அது எதுக்கு?
பாரு, இந்த மியூசிக் விஷயம் யாருக்கிட்டும் சொல்லக்கூடாது. கண்ணு இல்ல, கண்ணு இல்ல.
ஓஹோ, அப்போ மீசைய பத்தி பேசுற போதெல்லாம் 10 10 ரூபாயா கொடுப்பியா?
ஏ சும்மா கையில சுளுக்குடா.
அந்த மரியாதை இருக்கட்டும். நட.
யங் மேன், உன் பாட்டு ரொம்ப பிரமாதம்.
Thank you. என்ன இதெல்லாம்?
எனக்கு தான் ரத்த கொதிப்பாச்சே.
என் பாட்டு கேட்ட உடனே ஏறிடுச்சோ?
கோபம் வந்தாதான் எனக்கு பிபி ஏறும். அதிகமான சந்தோஷத்துல அதிகமா இறங்கிடும். அதுக்கு தான் டாக்டர் வந்திருக்கார். Doctor, meet this young man. பேர் இந்திரன், நல்ல பாடகன். இவருக்கு ஒரு பிரதர் உண்டு, அவர் பேரு சந்திரன். இவருக்கு குவைட் ஆப்போசிட். ஆபீஸ் கணக்கெல்லாம். டாக்டர், டாக்டர், உங்களுக்கு என்னாச்சு?
டாக்டர்,
இவருக்கு ரத்த கொதிப்பு.
டாக்டர்,
டாக்டர்,
புழுக்கள் தப்பே இல்லை அப்படின்னு ஒண்ணு முறை சொல்லிருக்காங்க சொல்லி நீங்க தானே சொன்னீங்க. அப்போ ஒன்னு சொல்றது, இப்போ ஒன்னு சொல்றது, அப்புறம் பிடிச்சி திட்டுறது.
என்ன அங்கிள், சாதாரணமா வீட்டுக்கு வந்து திட்டுவீங்க, இன்னைக்கு என்ன ஸ்பெஷலா கிளினிக் கூட்டிட்டு வந்து திட்டுறீங்க? அண்ணன் என்ன அப்படி தப்பு பண்ணுச்சு?
அவனே கேளு.
அண்ணன் தான் வாய் மூட்டு இருக்கேன்.
எப்படி வாயை திறப்பான்? நான் இப்பவே போறேன்.
எங்க போறீங்க?
ஜெயிலுக்கு போனா ஜாமீன் கொடுத்து வெளியே கொண்டு வரதுக்கு ரெண்டு பேராவது வேண்டாம். அதான் இன்னொருத்தனை தேடி போறேன்.
ஜெயிலுக்கா?
ஆமா. எத்தனை வருஷம் கணக்கு போடுறியா? ஏமாத்தினத்துக்கு 6 மாசம், நம்பிக்கை துரோகத்துக்கு 3 மாசம், தில்லுமுல்லுக்கு 8 மாசம், மைனர் பண்ண டாவடிச்சதுக்கு 3 வருஷம், வேஷத்தை மாத்தி முதலாளி ஏமாத்தினத்துக்கு 6 மாசம். இப்படி அடுக்கிக்கிட்டே போலாம். உங்க அண்ணன் பில்லாவையே தூக்கி சாப்பிட்டான் தெரியுமா? இன்டர்நேஷனல் 420 ஆயிட்டான். கூடிய சீக்கிரம் தில்லுமுல்லுக்கு பாரத் ரத்னா அவார்டே வாங்குவான். திருட்டு ராஸ்கல்.
ஐயோ, என்ன அண்ணா இது?
அந்த ஸ்ரீராமச்சந்திரமூர்த்திக்கு விளையாட்டுல எல்லாம் ஈடுபாடு கிடையாது சொன்னீங்களா இல்லையா? சொன்னீங்களா இல்லையா? அங்கே என்னடா ஃபுட்பால் மேட்ச் வந்து நிக்கிறாரு.
ஏண்டா மரம் மண்டை, அவனுக்கு கீழே வேலை பார்க்கறவங்களுக்கு தான் ஈடுபாடு இருக்கக்கூடாதுன்னு நான் சொன்னேன் ஒழிய அவனுக்கு ஈடுபாடு இல்லைன்னு நான் சொன்னேனா? அவன் படிக்கிற காலத்துல காலேஜ் ஃபுட்பால் டீமுக்கு சப்ஸ்டிடியூட் பிளேயர் தான் அவன்.
சரி வா அண்ணா போலாம்.
இவனை போலீஸ் கண்ணுல படாம கூட்டிட்டு போ.
இந்த கிழவங்களை நம்பவே கூடாது.
வா அண்ணே.
சரி சார்,
தம்பி வீட்டுக்கு வந்தானான்னு ரூமுக்கு வந்து கேட்பேன்னு காலையில இருந்து நான் எதிர்பார்த்தேன்.
வீட்டுக்கு வந்த தம்பியை பத்தி நீங்களா சொல்லுவீங்கன்னு நானும் காதலன்னு எதிர்பார்க்கிறேன்.
<laughs> என்ன தயிர் சாதமா?
கூட மாவடமும் இருக்கு.
குட். இன்னைக்கு நீ என் கூட சாப்பிடுற. பால் பாயசம் சாப்பிட ஜம்முன்னு இருக்கும். உன் தம்பி நல்லவன் தான், திறமசாலி, நல்லா பாடுறான். வளர்ந்த விதம் தான் சரியில்லை.
சகவாச தோஷம் சார். நானும் எவ்வளவோ திருத்த முயற்சி பண்ற, திருத்தவே முடியல.
என்கிட்ட விடு. ஒரு நல்ல மனுஷனா உன்ன மாதிரி ஒரு நல்ல பிள்ளையா மாத்திரனா இல்லையா பார். எப்படி பாயசம்?
நல்லா இருக்கு சார்.
அம்மா எப்படி இருக்காங்க?
பரவாயில்ல, நல்லா இருக்கேன்.
நாளைக்கு சாயந்தரம் உன் வீட்டுக்கு வந்து உங்க அம்மாவை பார்க்கலான்னு இருக்கேன்.
இப்படிதான் சார் எங்க அம்மா அங்கே 5 நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி என்ன நினைச்சுக்குவாங்க. எனக்கு இங்க விக்கல் வரும், பொறையேறும், வாந்தி எடுக்கும். நல்லா ஆமா சார்.
அதான் பார்க்க போறேனே.
சார் உங்களுக்கு 1000 வேலைங்க இருக்கும், உங்களுக்கு சார் வீண் சிரமம்.
உங்க அம்மாவை பார்த்து உன் தம்பியை பத்தி பேசணும்.
சார் ஏதாவது இருந்தா என்கிட்ட சொல்லுங்க சார். ஓடி போய் அம்மா கிட்ட சொல்றேன், அம்மா சொல்லிட்டு ஓடி உங்ககிட்ட சொல்றேன் சார்.
ஏன்பா நான் உங்க வீட்டுக்கு வரேன்னு சொல்றேன், அட்லீஸ்ட் ஒரு வார்த்தை வெல்கம்னு சொல்ல மாட்டேங்கிறியே.
You are most welcome sir. ஆனா நீங்க எங்க அம்மாவை பார்க்கறதுக்கு முன்னாடி நான் எங்க அம்மா ஒரு வாட்டி பார்க்கணும் சார்.
ஏன்?
தயார் பண்ணி வைக்கணும் சார். ஒரு அப்படியே லீவ் கொடுங்க சார்.
நான் உங்க வீட்டுக்கு வந்து உங்க அம்மாவை பார்க்கறதுக்கு உனக்கு ஹாஃப் டே லீவ் வேணுமா?
வேண்டாமா? அம்மா ஆச்சு சார். 10 மாசம் சுமந்து பெத்த பெண் தெய்வம் ஆச்சு சார்.
உங்க அம்மாவை பார்த்து உன் தம்பியை பத்தி பேசுறதுல உங்க அம்மா தப்பா நினைக்க மாட்டாங்களே. உங்க அம்மா டைப் எப்படி? ஆச்சாரமா மாடர்ன் டைப்பா? ஃப்ரீயா இருப்பாங்களா இல்ல ரொம்ப ரிசர்வ்டா இருப்பாங்களா?
நான் இப்ப ஒண்ணும் கமிட் பண்ணிக்க மாட்டேன்.
ஏன்?
தேடி கண்டுபிடிக்கணும் சார்.
எத?
எதா அதான் எங்க அம்மா மாதிரி இந்த ஒரு அம்மாவை இந்த உலகத்துல தேடி கண்டுபிடிக்கணும் சார்.
அதான் வரப்போறேன் நாளைக்கு.
எல்லாம் ரெடியா? நாகேஷ் ரெடியா? ரெடியா? நீ தற்கொலை பண்ணிக்கிற சீன்ல உனக்கு எதுக்குமா டச்சப்?
ஒரு நிமிஷம் டச்சப் பண்ணிக்கிறேன். இமேஜ் போயிடுமே ப்ளீஸ்.
இமேஜ் போனதுனால தான் நீ தற்கொலை பண்ணிக்கிற கதை பிரகாரம் டயலாக் பாத்துக்கிட்டியா நீ?
அப்புறம் டைலாக் வேற இருக்கா?
Nagesh please be serious. Take எடுத்துருமா? Are you ready?
Ready? Okay
Okay, ready ready. Glycerin கூட அவளுக்கு. Clap it. Start on. Clap. Please.
வாழ்க்கை என்ன ஆயிரம் பிரச்சனை இருக்கு. அதுக்காக ஒவ்வொருத்தரும் தற்கொலை படிக்கிறதா முடிவெடுத்து சமுத்திரத்துல போய் விழுந்தா இந்நேரம் சமுத்திரமே ஹவுஸ்ஃபுல்லா இருக்கும்.
இந்த நண்டு கட்டு உலகத்துல என்னால வாழ முடியாது. நான் தற்கொலை பண்ணிக்க போறேன்.
வேண்டாமா?
இல்ல, நான் தற்கொலை பண்ணிக்கிட்டா போறேன்.
நான் கெஞ்சி கேட்டுக்கிறேன், வேண்டாமா?
என்ன தடுக்க நீங்க யாரு?
பண்ணிட்டு போயேன். நீ எல்லாம் எப்படி என்ன பண்ண போற?
பாருங்க, என்ன சார் நீங்க நல்ல சீரியஸ் இல்ல இப்படி ஏதாவது சொல்லி சிரிக்க வைக்கிறீங்க. இன்னொரு டேக் எடுத்துங்க ப்ளீஸ்.
என்ன நாகேஷ் நீங்க?
அதான் நாகேஷ்.
ஐயோ, ஒரு 10 நிமிஷம் தனியா உட்காருங்க, பேசாம உட்காரணும். நான் உங்களுக்கு க்ளோஸ் அப் எடுக்கணும்.
ஜனங்களுக்கு இவ்வளவு கிட்ட காட்ட போறீங்களா? அது அவங்க தலையெழுத்து. எந்த தலையெழுத்த பாருங்களேன். சிகரெட் எங்கடா டேய்? ஏப்பா ஷூட்டிங் எல்லாம் பாத்தியா எப்படி?
ஒரே தலைவலிடா.
தியேட்டருக்குள்ள உட்கார்ந்து பாரு, மண்டையே வெடிச்சிரும்.
சரி அம்மா, அவங்க ஓய்விஜய் தானே? அவங்க நான் தற்கொலை பண்ணிக்க போறேன் சொல்லும்போது இந்த டொய்யன் மியூசிக் வரும் மேடம். அதுங்க
அது அப்போ. இப்போ படம் பார்க்கும்போது தியேட்டருக்குள்ள ஜனங்களே இந்த இடம் வரும்போது வாயால டொயின்னு சத்தம் கொடுத்துருவாங்க.
ஜனங்களேவா?
New wave.
சரி விடு, நமக்கு இருக்காதெல்லாம். என் பிரச்சனை எனக்கு முதல்ல ஒரு அம்மா வேணும்.
உன் தலையெழுத்து. இந்நேரம் பார்த்து தாய் பாசம்னு ஒரு படம் எடுக்கிறாங்க. அம்மா வேஷம் போடுற அத்தனை பேருக்கும் சான்ஸ். எல்லாரும் அவுட்டோர் போயிருக்காங்க.
ஏ சௌகார் ஜானகிடா, சௌகார் ஜானகிடா
ஐயோ, இவங்க சவுகார் ஜானகி இல்ல. அசப்புல பார்த்தா அவங்க மாதிரியே இருப்பாங்க. ஆனா இவங்க வேற. இது ஒரு அலாதி கேரக்டர். கூடவே ஒரு போட்டோகிராஃபர் வருவானே, அதானே.
வரானே.
ஹாய் லக்ஷ்மி.
ஹாய் எம்டி, எப்படி இருக்கீங்க?
ஐயோ, மோகன் சௌக்கியமா?
எம்டி, இந்த சிரிப்பை கேட்டுதான் எவ்வளவு நாள் ஆச்சு.
அது என்னடா எம்டி?
மீனாட்சி துரைசாமி சினிமா உலகத்துல எம்டின்னா பிரபலம். இவங்க வீட்டு குழாயை திருப்புனா தண்ணி வராது, பணமா கொட்டும். பெரிய கோடீஸ்வரி. சந்திரன் இவங்க பொழுதுபோக்கே 15 பெண்களை சேர்த்து வச்சுக்கிட்டு மாசம் மாசம் ஒரு டிராமா போட வேண்டியது. இவங்களே கதை, இவங்களே வசனம், இவங்களே இசை, இவங்களே டைரக்ஷன். ஆனா பார்க்க வேண்டிய தண்டனை மட்டும் நம்மது. நீ தவறி போய் டிராமாவை பார்க்காம விட்டுட்ட, மொத்த ட்ரூப்பையும் வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து ஒரு தடவை ஆக்ட் பண்ணிட்டு அப்புறம் தான் போவாங்க. ஆனா யாருக்குமே கெடுதல் நினைக்காத ஒரு கேரக்டர்.
கொஞ்சம் கொஞ்சம் இருங்க. ஹலோ விஜயா, சௌக்கியமா இருக்கியா?
எம்டி,
என்ன பேப்பர்ல உன்னை பத்தி கிசு கிசு எதுவுமே காணோம், கல்யாணம் பண்ணிட்டியா?
கல்யாணம்னா உங்களுக்கு தெரியாமலையா?
அதானே கேட்டேன்.
ஆனா ஒண்ணு, இவங்க நாடகத்தை பத்தி ஒரு வார்த்தை, ஒரே ஒரு வார்த்தை போறது சொல்லிட்டேன்னு வச்சுக்கோ, அவ்வளவுதான், உடம்பையே செருப்பா தைச்சு போட்டுருவாங்க.
வெட்கமில்லை துக்கமில்லை, வேஷம் ஒரு தோஷமில்லை. வெட்கமில்லை துக்கமில்லை, வேஷம் ஒரு தோஷமில்லை.
My God, எதுக்குங்க இதெல்லாம்?
நாங்க எல்லாம் உங்க ரசிகர்கள்.
You mean fan?
No no no, fanatics.
Oh, that's much better.
நேத்து தாரா சபையில உங்க ராமா பார்த்தோம். நைட்டு பூரா தூக்கமே வரல. அடாடாடா, என்ன நடிப்பு, என்ன நடிப்பு.
இன்னைக்கு வெடிகாலையில போன் பண்ணி ராமசுவாமி கூட அதுதான் சொன்னார். ராமசுவாமி தெரியாது? சோ
கலைக்கு சேவை செய்யறதுக்காகவே ஆண்டவன் உங்களை படைச்சிருக்கான். நீங்க கலைத்தாயின் கை குழந்தை.
இதேதான் போன வாரம் மேடையில சொன்னார் சின்னவர் நம்ம எம்ஜிஆர்.
டேய், ஐஸ் வச்சது போதும்டா.
இதான் கடைசி பெரிய ஐஸ் கட்டி வைக்க போற பாரு. எங்க உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
எனக்கு என்ன வயசு இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ஒரு 20 22.
My God, எனக்கு 45 வயசு ஆகுது.
45?
45.
எங்க அம்மா வயசுடா.
ஆமா.
வெளியே போர்டுல துரசாமி எழுதி இருக்கே, அவங்க புருஷனா?
ஆமா.
சொந்த புருஷனா? சரி சரி.
இப்போ நீங்க எனக்கு ஒரு உதவி செய்யணுமே. எப்படியா சொல்றது?
அவங்க டிராமான்னா நாம உயிரையும் விடலையா? அது மாதிரி நமக்காக அவங்க உயிரையும் கொடுப்பாங்க. சும்மா கேள்றா.
உயிரையா?
தைரியமா கேளுங்க.
நீங்க எனக்காக ஒரு வேஷம் போடணும்.
இதுக்கா இப்படி பயப்பட்டீங்க? என்ன வேஷம்?
அம்மா வேஷம்.
அம்மா வேஷமா? இது வரைக்கும் நான் போட்டது இல்லையே. ஜனங்க ஒத்துப்பாங்களா?
ஜனங்க இல்லைங்க, ஜனம். ஒரே ஒருத்தர், அவர் ஒத்துக்கிட்டா போதும்.
ஒருத்தருக்காக டிராமாவா?
அவங்க டிராமாவே தான். நீங்க உட்காருங்க, நான் விவரமா சொல்றேன்.
எனக்கு கொஞ்சம் பயமா இருக்கே.
என்னங்க பயம்? இப்ப நாங்க இல்ல,
பயமும் இல்ல, பிரஷர் தான் கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்கு. விசிறம்மா,
தைரியமா இருங்க. இப்ப உங்க நாடகத்துல திடீர்னு யாராவது வரலன்னா பதிலுக்கு வேற ஆளை போடுறது இல்ல.
எல்லாத்தையும் நாங்க அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறோம்.
கண்ணாடி போட்டுக்கிட்டா கொஞ்சம் தைரியமா இருக்கும். வேண்டாம், எடுத்துறேன். அப்பதான் ஒரு சேஞ்ச் கிடைக்கும்.
கரெக்டுங்க. கண்ணாடியை கழட்டிட்டு 10 மாசம் ஏறி போச்சு. வந்துட்டான், கிழவ வந்துட்டான்.
ஐயோ உட்காருங்க.
நீங்க தைரியமா இருங்க.
உங்க அப்பா பேரு இன்னொரு வாட்டி சொல்லிடேன்.
ஐயோ பெட்டை அறிவுடை நம்பி கலிய பெருமாள்.
செத்தேன் செத்தேன், நான் செத்தேன்.
வாங்க வாங்க வாங்க, உட்காருங்க. இந்த ஏழையோட குடிசைக்கு நீங்க வந்தது ரொம்ப மகிழ்ச்சிங்க.
ஏழையினுடைய குடிசையில தான்ப்பா இறைவனையே பாக்குறோம்.
ஓ, இதான் சார் எங்க அம்மா.
ஓஹோ, வணக்கம்மா.
வணக்கம்.
வாங்கம்மா. பாத்துமா பாத்துமா.
நீங்க எங்க வீட்டுக்கு வந்தது எங்க பாக்கியம்.
நான் செஞ்ச பாக்கியம்னு நான் நினைக்கிறேன். உட்காருங்க. இப்படிப்பட்ட லட்சிய வீரனை மகனா பெத்தெடுத்திருக்கிறீங்களே, நீங்க தெய்வம்மா.
ரொம்ப நன்றி மிஸ்டர் அறிவுடை நம்பி கலிய பெருமாள்.
அது உங்க புருஷன் பேராச்சே.
ஆமா சார், அது நான் தான் எங்க அம்மா கிட்ட சொன்னேன். அம்மா, எங்க அப்பா செத்துட்டாருன்னு நீ கவலைப்படாத. அப்பாவுக்கு அப்பாவா, ஆசானுக்கு ஆசானா, தெய்வத்துக்கு தெய்வமா எனக்கு என் முதலாளி கழிச்சிட்டாருன்னு. அதனால எங்க அம்மா உங்களை எங்க அப்பா ஸ்தானத்துல வச்சு கூப்பிட்டாங்க சார்.
தப்பா?
தப்பே இல்லம்மா. வீட்டுக்குள்ள நுழைஞ்ச உடனே உடம்பெல்லாம் புல்லரிக்க வச்சுட்டாங்க உங்க அம்மா.
எனக்கு உடம்பெல்லாம் ஃபுல்லா அடிச்சு போச்சு சார். அம்மா, வயசான காலத்துல ரொம்ப பேசாதேம்மா, உடம்புக்கு ஆகாது.
ஏம்மா, இப்ப உங்க உடம்பு எப்படி இருக்கு?
என்ன என் உடம்புக்கு?
அன்னைக்கு பாத்ரூம்ல ஒழுக்கி வந்துட்டேம்மா, அது சொல்றாரு.
அது நீ சொல்லவே இல்லையப்பா. முதலாளி கிட்ட இத சொன்னேன்னு என்கிட்ட நீ சொல்லவே இல்லையப்பா.
இப்ப எவ்வளவோ பரவாயில்ல சார். இதான் சார் என் தங்கச்சி உமா.
வணக்கம் ஐயா.
வணக்கம். தீர்காயுசாயிரு. பெரியவங்களை பார்த்த உடனே காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கணும்னு நினைக்கிற முதல் பொண்ணு நீதான். படிக்கிறியா?
ஆமா sir, PUC second year, BSc first இயரோட படிப்பு நிறுத்திட்டேன்.
பெருசா படிக்கலன்னா என்ன, இப்போ பண்போடு பழகறதுக்கு கத்து கொடுத்து வச்சிருக்காங்களே. அவன் எங்க இந்திரன்?
யார் அது இந்திரன்?
நீங்க தானே 10 மாசம் சுமந்து பத்தீங்க இந்திரனை.
பெத்துட்டா மட்டும் பிள்ளை இல்லையே சார். ஈன்ற பொழுதில் பெருதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்டா தான் சார் தாய். அப்படி ஒரு பிள்ளையை பெத்ததே எங்க அம்மா மறந்துட்டாங்க சார். இல்லையா அம்மா?
ஆமாப்பா, மறந்துட்டேன்.
பெத்த மகனையே மறந்துட்டேன்னு சொல்ற பெண் தெய்வம். முருகா, இந்த அம்மாவோட மனசு கஷ்டத்தை நீதான்ப்பா போக்கணும். இங்க பாருங்கம்மா, இந்திரனை திருத்தி கொண்டு வர வேண்டியது என்னுடைய முழு பொறுப்பு.
ஆமாமா, அது அவரு பொறுப்பு. நீ உள்ள போமா.
இருப்பா, இரு, அவசரப்படாத. எனக்கு ஒரு சின்ன சந்தேகம். இப்ப சரி, சின்ன குழந்தையா இருக்கிறப்போ இந்திரனுக்கும் சந்திரனுக்கும் எப்படி வித்தியாசம் கண்டுபிடிச்சீங்க?
மீசைய வச்சுதான்.
என்னது, சின்ன குழந்தையா இருந்தப்பவே சந்திரனுக்கு மீசை இருந்ததா? கர்ணன் கவச குண்டலத்தோட பிறந்த மாதிரி இவனும் மீசையோட பிறந்துட்டானா?
சின்ன வயசுலயே எங்க அம்மா கூட குழப்பம்தான். எனக்கு பசிச்சா அவனு சோறு போட்டுருவாங்க, அவனுக்கு விக்கல் எடுத்தா என்ன தண்ணி கொடுத்துருவாங்க, எனக்கு ஜலதோஷம் பிடிச்சா அவன் மூக்க சிண்டுவாங்க, அவனுக்கு ஜுரம் வந்தா என் தலையில பத்து வச்சு போட்டுருவாங்க. எங்க அப்பா என்ன செஞ்சாரு, யோசிச்சாரு. ஒரு பென்சில் எடுத்து எனக்கு மீசை எழுதி விட்டாரு. அன்னியிலிருந்து மீசை இருந்தால் சந்திரன், மீசை இல்லைன்னால் இந்திரன்.
உங்க அப்பா தியாகி மட்டும் இல்ல, இந்த மீசையை வச்சு எவ்வளவு பெரிய ரிசர்ச் பண்ணியிருக்காரு. எம்மா, மகாத்மா காந்தி மெட்ராஸுக்கு வந்த போது உங்க வீட்டுக்கு வந்தாராமே, சந்திரன் சொன்னான். ஆமா, அவர் வந்த உடனே என்னென்ன செஞ்சாரு, என்னென்ன சொன்னாரு சொன்னீங்கன்னா காது குளிர கேட்கலாம்.
வந்த உடனே சட்டையை கழட்டி கோட் ஸ்டாண்ட்ல மாட்டினார்.
மகாத்மாவுக்கு ஏது சட்டை?
அது அதெல்லாம் உங்களுக்கு எப்படி சார் தெரியும்? காந்தியை பார்த்த உடனே உங்களுக்கு ஒரே பதட்டம். இவங்களுக்கு தமிழ் விட்டு ஒரு பாஷையே தெரியாது.
சார், லட்டு அம்மா உங்களுக்கா பண்ணினது.
மகாத்மா காந்திக்கே சமையல் செஞ்ச கையால செஞ்ச லட்டு. இதை இங்க பலகாரமா சாப்பிடக்கூடாது, வீட்டுக்கு எடுத்துட்டு போய் பிரசாதமா சாப்பிடுறேன். வரம்மா, வரேன். சந்திரன், அடிக்கடி வரேன்.
அடிக்கடியா? உங்களுக்கு எதுக்கு சார் அடிக்கடி சிரமம்?
சிரமம்மா, இது என் கடமைப்பா. உங்களை சந்திச்சதுல ரொம்ப சந்தோஷம்.
Pleasure is mine.
என்னப்பா இது, உங்க அம்மாவுக்கு தமிழ் தவிர வேற பாஷை தெரியாதுன்னு சொன்னியே,
அது மவுண்ட் பேட்டன் மெட்ராஸ் வந்திருந்த போது 1 2 இங்கிலீஷ் வார்த்தை கத்துக் கொடுத்து போயிருக்காரு.
அவரையும் தெரியுமா உங்களுக்கு? What a family, what a family. உட்காருங்க, நீங்க உட்காருங்க, வரேன்.
பரவாயில்லைங்க, உட்காருங்க.
இது வீடு இல்ல, ஆசிரமம்.
நான் கீழே வரைக்கும் போய் காரை தள்ளிட்டு வரேன். இல்லைன்னா கிழ திரும்பி வந்தாலும் வந்துடும்.
உங்களுக்கு கஷ்டப்பட்டு ஒரு என்ன என்ன என்ன
என்ன என்ன என்ன என்ன என்ன காசு கொடுத்தா டிக்கெட் வாங்கிருக்கீங்க? உச்சி பசங்களுக்கு 1.5 வயசு பொண்ணு தான் ஆடுவா.
ஜீரத் அம்மன்னா முப்பாத்தம்மா கோச்சுக்குவாடா.
ஒரு ரீட்டா ரீட்டா ராயப்பேட்டைக்கு போ, குச்சி 15 பைசா ஆளப்பாரு.
ஸ்ரீதேவி ட்ரை பண்றது.
மூஞ்ச ஸ்ரீதேவி கேக்குதா? மூதேவி.
சரி, அதெல்லாம் விடுங்கப்பா. சந்திரா, நீ ஒரு பாட்டு பாட.